கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மறுபடியும் உங்களை வாழ்த்துகிறதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த வாரத்திலே மரியாளுக்கு இயேசுவை தவிர வேறு பிள்ளைகள் இருந்தார்களா? கத்தோலிக்க நம்பிக்கை எப்படி இருக்கிறது, மற்ற ஏனைய கிறிஸ்தவ மக்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது என்பதை குறித்த ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். இதற்கு நல்ல சாதக பாதகமான பல கமெண்ட்டுகள் வந்திருந்தது நாம் பார்க்க முடிந்தது. நான் ஒரு கத்தோலிக்க மார்க்கத்தில் பிறந்து வளர்ந்து அதற்கு பின்பதாக பெந்தகோஸ்தே நம்பிக்கையில் இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த பதிவுகளை செய்வதுடைய நோக்கம் கத்தோலிக்க மார்க்கத்தில் இருக்கிறவர்கள் எல்லோரும் அயோக்கியர்கள் என்று சொல்வதற்காக நான் இதை செய்யவில்லை. இல்லை அந்த மார்க்க வெறுப்பை செய்ய வேண்டும் என்பதற்காக இதை செய்யவில்லை. கத்தோலிக்க மார்க்கத்தினுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது, ஏனைய கிறிஸ்தவ மார்க்கத்தினுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது என்கிறத ஒப்புமையை வேத வசனத்தின் ஆதாரத்தில் வைத்து செய்ய வேண்டும் என்பதைத்தான் விரும்புகிறேன். ஆகவே இந்த பதிவு இன்னும் தொடரும் என்பதை நான் மிகுந்த தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என்னுடைய கருத்துக்களில் நீங்கள் மாறுபடுவதற்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. உங்களுடைய விமர்சனங்களை நீங்கள் முன்வைக்கிறதற்கும் எல்லா உரிமையும் இருக்கிறது. ஆனால் உங்களுடைய விமர்சனங்கள் அனைத்தும் ஒரு தனிநபர் தாக்குதலுக்கு உட்படுத்தக்கூடிய நிலையில் இல்லாமல் நியாயமாய் வசனத்தோடு நீங்கள் விமர்சனம் செய்வதை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம சுருக்கமாக ஒரு விஷயத்தை பேச போறோம். பைபிள்ல எத்தனை புத்தகங்கள் இருக்கின்றன? இந்த கேள்விக்கு ரெண்டு விதமான பதில்கள் இருக்கிறது. ரோமன் கத்தோலிக்கர்கள் பைபிள்ல அறுபத்தி ஆறு புத்தகங்கள் மட்டும் இருக்கிறது என்று சொல்லுவதில்லை. பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையிலே இணை திருமுறை அல்லது deuterocanonical books என்று சொல்லுவார்கள். அந்த இணை திருமுறை என்று சொல்லி ஒரு பதினோரு புத்தகங்களை தங்களுடைய புத்தகங்களோடு, வேத புத்தகங்கள் என்று அழைக்கப்படுகிற புத்தகங்களோடு சேர்த்து கொள்ளுகிறார்கள். கத்தோலிக்க சபை ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறுல கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட்ல இந்த பதினோரு யூத புத்தகங்களை சேர்த்து கொண்டார்கள். ஏனைய புராட்டஸ்டன்ட் மற்றும் இவாஞ்சலிக்கல் என்று அறியப்படக்கூடிய ஏனைய கிறிஸ்தவர்கள் இந்த புத்தகங்களை தள்ளுபடி ஆகமங்கள் அல்லது apocrypha apocryphal books என்று அழைப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இவர்களோ இதை வந்து செகண்ட் கானான் அல்லது deuterocanonical books, இணை திருமுறை புத்தகங்கள் என்று அழைக்கிறார். இப்போ அந்த கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறுல அங்கே அவங்க இந்த deuterocanonical புக்ஸை உள்ள சேர்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த புனித நூல்களாக திருச்சபை ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த புத்தகங்களின் வரிசையை ஒருவர் ஏற்றுக்கொள்ளவில்லையானால் அவன் அவைகளுடைய அனைத்து பகுதிகளையோ அல்லது சில பகுதிகளையோ ஏற்றுக்கொள்ள மறுத்தால், தெரிந்தே அல்லது வேண்டுமென்றே இந்த மரபுகளை நிந்தித்தால் அவன் சபிக்கப்பட்டவன், நரகத்துக்குத்தான் பாத்திரன் என்கிறதான ஒரு கூற்று அங்கே சொல்லப்பட்டது. சரி, இப்போ apocrypha அல்லது தள்ளுபடி ஆகமங்கள் என்பது என்ன? அதாவது பிசி இருநூறுல இருந்து ஏடி நூறு வரைக்கும் இடைப்பட்ட காலகட்டங்களில் எழுதப்பட்ட யூத புத்தகங்கள் இதுதான் apocrypha என்று அழைக்கப்படுகிறது. அது நீங்கள் அவங்களுடைய அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா தோபித்து, ஜூடித்து, ஒன்று ரெண்டு மக்கபே, இது போன்ற ஒரு பதினோரு புத்தகங்கள் அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கத்தோலிக்க சபை இதை ஏன் ஏற்றுக்கொண்டார்கள்? மற்றவர்கள் இதை ஏன் புறக்கணிக்கிறார்கள்? இதற்கு பின்னால நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ரெஃபர்மேஷன் என்கிற ஒரு காரியம் இருக்கிறது. ஏன்னா ரெஃபர்மேஷனுக்கு பின்பு தான் கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட்டில் இந்த ஒரு தீர்மானத்தை அவர்கள் எடுக்கிறார்கள். இந்த தீர்மானம் ஒரு ரியாக்ஷன்ல வந்த மாதிரி தான் இங்கே நமக்கு சரித்திரத்தின் படியாக பார்க்கும் பொழுது பதிவு செய்யக்கூடிய விதத்தில் இருக்கிறது. சரி, ஏன் மற்ற இவாஞ்சலிக்கல்கள் இந்த புத்தகங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை? வேத புத்தகங்களாக பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற ஆதியாகமத்திலிருந்து மல்கியா வரைக்குமோ அல்லது புதிய ஏற்பாட்டில் காணப்படுகிற மத்தேயிலிருந்து வெளிப்பாடு வரைக்குமோ சொல்லப்பட்டிருக்கிற இந்த வசனங்களைப் போலவே இதை ஏன் ஒரு இன்ஸ்பயர்டு வேர்ட் ஆஃப் காட், தேவனுடைய ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட வசனங்கள் என்று சொல்லி ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? சில காரணங்களை வேகமாக சொல்றேன். ஒன்று, இயேசுவோ அல்லது புதிய ஏற்பாட்டு எழுத்தாளர்களோ இந்த வேத பகுதிகளை அவர்கள் மேற்கோள் காட்டவில்லை. இதுதான் முதல் விஷயம். apocryphal books என்று அழைக்கப்படுகிற தள்ளுபடி ஆகமத்திலிருந்து எந்த ஒரு வேத வசனமும் மேற்கோள் காட்டப்படவில்லை. ஒன்றாவது காரணம். ரெண்டாவது காரணம் என்னன்னா, இந்த apocryphal புக்ஸ்ல சில சரித்திர ரீதியான, ஜியாகிரபி ரீதியான, பூகோளம் சம்பந்தப்பட்ட, நாள் குறிப்பு சம்பந்தப்பட்ட சில பிழைகள் இருக்கிறத நாம பார்க்க முடிகிறது. பல உதாரணங்களை சொல்லலாம். ஒன்று ரெண்டு உதாரணங்களை சொல்லுவோம்னு சொன்னா, ஜூடித் அப்படிங்கிறதான ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்துல நேபுகாத் நேச்சார் நினிவேயை ஆண்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு சரித்திரத்தில் தெரியும் அவர் பாபிலோனுக்கு அரசனாக இருந்தார் என்பது.
தோபித் அப்படிங்கிறதான ஒரு புத்தகத்துல அவருடைய வயதை குறித்ததான குறிப்பு, அவர் நூத்தி ஐம்பத்தெட்டு வருடம் உயிர் வாழ்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அதுல வரக்கூடிய ரெண்டு சரித்திர குறிப்புகள் ஒன்றோடு ஒன்று கொஞ்சம் முரண்படுகிறது போல இருக்கிறது. என்னன்னா, அசீரியர்கள் இஸ்ரவேலரை சிறையிருப்புக்கு உட்படுத்தின காலத்துல இவர் உயிர் வாழ்ந்ததா சொல்லப்பட்டிருக்குது. அது எப்போ நடக்கு? பிசி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு. ஆனா அதே நேரத்துல யெரொபெயாம் யூதாவுக்கு எதிராக கிளர்ச்சி செய்த போதும் அவர் உயிரோட இருந்தார் சொல்லியிருக்கு. இந்த கிளர்ச்சி எப்ப நடக்கு? பிசி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு. அப்ப இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட கால இடைவெளி எவ்வளவுன்னா இருநூத்தி ஒன்பது ஆண்டுகள். அப்போ இந்த சரித்திர குறிப்புகளுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஒன்பது வருஷம் இவர் வாழ்ந்திருந்தாதான் இந்த ரெண்டு காலத்துல இருக்க முடியும். ஆனா அந்த புத்தகம் என்ன சொல்லுது? அவரு நூத்தி ஐம்பத்தி எட்டு வயசு வரைக்கும் தான் உயிர் வாழ்ந்தார், அதற்கப்புறம் மரித்து போனார்னு சொல்லியிருக்கு. அப்ப இதுல இது மாதிரியான தவறுகள் இருக்கிறது. மூன்றாவது விஷயம், யூதர்கள் இந்த தள்ளுபடி புத்தகங்களை தங்களுடைய வேதத்தில் தனக் என்று அழைக்கப்படுகிற தோரா, நபியும், கெத்துபிம் என்று அழைக்கப்படுகிற அவர்களுடைய வேதத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு கூட லூக்கா இருபத்தி நாலுல சொல்லும் பொழுது, தீர்க்க தரிசனத்திலும் சங்கீதங்களிலும் என்னை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. மோசே ஆகமம், தீர்க்க தரிசனம், சங்கீதம். அப்ப இந்த மூன்று விஷயங்கள் தான் அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஒன்று. ஆக யூதர்களே யூத எழுத்துக்கள், ஆனால் யூதர்களே ஏற்றுக்கொள்ளவில்லை. நான்காவது காரணம், இந்த அப்போகிரிஃபால தள்ளுபடி ஆகமங்கள்ல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தீர்க்க தரிசன முன்னறிவிப்பு அல்லது இதுல சொல்லப்பட்டிருக்கிற தீர்க்க தரிசனத்துடைய நிறைவேறல் அப்படின்னு ஒண்ணுமே கிடையாது. ஆனா நீங்க பைபிள்ல பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல தீர்க்க தரிசனங்களும் அந்த முன்னறிவிப்பும் அதனுடைய நிறைவேறுதலும் மிக முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. அது இதுல இல்லை. ஐந்தாவதாக apocrypha, இந்த புத்தகங்கள் எதுவுமே தேவனுடைய வார்த்தை என்று உறுதி கூறக்கூடிய நிலையில ஒரு கிளைம், இது தேவனுடைய வார்த்தை தான் என்று சொல்லக்கூடிய நிலை எதுவுமே இந்த புத்தகங்கள்ல நம்மளால பார்க்க முடியல. ஆறாவதாக, ஆரம்ப கால சபை பிதாக்கள், இந்த முதல் சில நூற்றாண்டுகளில் வாழ்ந்த சபை பிதாக்கள் யாருமே இதை வேத வசனமா ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, கத்தோலிக்கர்கள் அஃபிஷியல் டிரான்ஸ்லேஷன் என்று நம்பக்கூடிய லாட்டின் வல்கேட் அதை மொழிபெயர்த்த ஜெரோம், அவர் இந்த ஜெரோம் வல்கேட் மொழிபெயர்க்கும் பொழுது apocryphal books அவர் மொழிபெயர்க்கவில்லை. இது பின்னாட்கள்ல தான் அது சேர்க்கப்பட்டது. எட்டாவதாக, வேதத்தில் ஏற்க முடியாத சில போதனைகள் இந்த தள்ளுபடி ஆகமங்கள் இருக்கிறது. ஒரு போதனை என்னன்னா, மனிதன் சரீரத்தில் பிறக்கிறதுக்கு முன்னால அவன் ஆத்துமா உயிரோடு இருக்கிறது, எங்கேயோ இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு போதனை சாலமோனின் ஞானம் என்கிறதான புத்தகத்தில் எட்டாம் அத்தியாயத்துல பத்தொன்பது இருபது வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. மரித்தவர்களுக்காக செய்யக்கூடிய ஜெபம் அப்படி ஒரு போதனை இருக்கிறது. ஆனா புதிய ஏற்பாட்டுல ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. மரித்தவர்களுக்காக ஜெபம் பண்ணி நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லை. தீர்க்க தரிசனம் எல்லாமே முடிஞ்சு போயிருச்சு, வெளிப்பாடுகள் இல்லை என்கிறதான ஒரு கூற்று ஒன்று மக்க பேர்ல வருகிறது. உத்தரிகை ஸ்தானம் சம்பந்தப்பட்ட ஒரு உபதேசம், அதாவது நீதிமான்களாய் இருந்து மரித்தவர்கள் கூட மரிச்சதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அவர்கள் துன்பத்தினூடே கடந்து தான் பரலோகத்துக்கு போகணும் என்கிறதான ஒரு உத்தரிக்கை doctrine, the doctrine of purgatory என்று சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம பின்னால் நம்ம விவரமாக பார்ப்போம். இது இங்கிருந்து தான் எடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இதோட தோபித் என்கிறதான புத்தகத்துல நாலாம் அத்தியாயத்துல பத்தாவது வசனத்துல சொல்லி இருக்கிறது, தான தர்மம் செய்கிறதுனால் ஒரு மனிதன் பரலோகம் செல்ல முடியும் என்பது போன்ற கூற்று வருகிறது. இதெல்லாம் நாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக தெரியவில்லை. ஒன்பதாவதாக, இந்த apocrypha அதிகாரப்பூர்வமாக deuterocanonical books அல்லது இணை திருமுறை என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது திருச்சபை துவங்கி பதினாறாவது நூற்றாண்டு, அதாவது ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கழித்து தான் இதை இணை திருமுறை என்று சொல்லி ஏற்றுக்கொண்டார். இந்த காரணங்கள் எல்லாம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இன்னும் பல ஒப்புமை சம்பந்தமான வீடியோக்களின் வழியாக உங்களை சந்திக்க நாங்கள் விரும்புகிறோம். உங்களுடைய கேள்விகளை, உங்களுடைய ஐயங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.